6420வது இலக்கத்தில் நீங்க பாருங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்த ஹதீஸ் இது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப இதுல முதலாவது ஒரு ஹதீஸ், அடுத்தது இரண்டாவது ஒரு ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யஸாலு கல்புல் கபீரி ஷாப்பன் ஃபித்னத்தைன். லா யஸாலு கல்புல் கபீர், பெரியவருடைய உள்ளம் இதயம் இளமையாகவே இரண்டு விஷயத்தில் இருந்து கொண்டிருக்கும். வயது போனாலும் அவருக்கு இரண்டு விஷயத்தில் இளமை தன்மை என்ன செய்யும், கூடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து நம்ம எப்ப நான் அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன், எழுத்தாளர்கள் தத்துவியாளர்கள் பேசுற பேச்சு அல்ல, அது ஒரு வசனத்துக்கு அழகா இருக்கும். இது பேசுறது யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர். அப்ப அவங்க வந்து கருத்துப்பட சும்மா எனது ஒரு அணி, உருவக அணி, இந்த உவமை அணி என்றதுக்காக வேண்டி என்ன செய்ய மாட்டாங்க, அணியை ஏற்றி அதை சொல்ல மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னு சொன்னா என்னதுக்காண்டி சொல்றாங்க? இதுதான் வகை, இதான் உண்மை, யதார்த்தம் என்கின்ற அடிப்படை சொல்ல. இல்லையண்டா ரசூல் இதே விஷயத்தை மத்தவங்க சொல்லக்குள்ள பெரிய அது ஒரு பழமொழி மாதிரி என்ன செஞ்சிருப்பாங்க, அதை சொல்லியிருப்பாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் இயல்பா என்ன செய்றாங்க, அதை சொல்றாங்க. பாருங்க, லா யஸாலு கல்புல் கபீரி ஷாப்பன் ஃபித்னத்தை, இரண்டு விஷயத்தில் பெரியவருடைய இதயம் இளமையாகவே என்ன செய்யும், இருந்து கொண்டிருக்கும். ஃபி ஹுப்பி துன்யா வ தூலில் அமல், உலக மோகம், உலகத்துடைய பற்றிலும் தூளுல் அமல், நீண்ட ஆசையிலும். ஆசை வந்து என்ன செய்யும், வயது வர வர வளர்ந்து கொண்டே வரும். வயது வர வர ஆசை என்ன செய்யும், வளர்ந்து கொண்டே வரும். ஆனா சட்டப்படி உலகியல் அடிப்படையில் யோசிச்சா வயது வர வர ஆசை குறைஞ்சிட்டே வரும். ஏன்னா அவருக்கு விளங்குதெல்லாம் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு அனுபவப்பட்டு எல்லாம் இருக்கு. ஆனா என்ன செய்யும்னா, ஒரு இளைஞன் ஒரு ஆசையை ஆசைப்பட்டுட்டு போராடிட்டு விடுற மாதிரி ஒரு வயது என்ன செய்ய மாட்டான், அதை விட மாட்டான். அதுல ஒரு பெரிய ஒரு பற்று அவனுக்கு என்ன செய்யும், அதுல உண்டாகும். அது மிஸ் ஆகினா அவனுடைய பேச்சுக்கெல்லாம் சாதாரணமா என்ன செய்யாது, இருக்காது. பெரும் சாதா, அதாவது சின்ன இளைஞர்கள் வந்து பெரியவங்களோட ஒப்பிட்டு பார்க்க எப்படி கஞ்சனாய்க்கிறான்னு இளைஞன் என்ன செய்வான், யோசிப்பான். ஏன் நீ அந்த ஏஜுக்கு என்ன வரல, அந்த ஏஜுக்கு வரக்குள்ள உனக்கு அதே பற்றி என்ன செய்யும், அது வர. ஏன் அவன் எல்லா சூழல் பிரச்சனை அது இதெல்லாம் யோசிச்சு அதுல என்ன செய்வான், ஒரு பிடிப்போட இருப்பான். அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யஸாலு கல்புல் கபீர் ஷாப்பன் ஃபித்னத்தை, இரண்டு விஷயத்தில் இளமையாகவே இருந்து கொண்டிருக்கும். ஃபி ஹுப்பி துன்யா வ தூலில் அமல், நீண்ட ஆசையிலும் அதே போல ஹுப்புத் பாரு இமாம் புகாரி வ தூலி அமலி வ தூலிஹி, அந்த தூள் என்ற சொல்ல போட்டார் தலைப்புல பாத்தீங்கன்னா நீளம், அது எங்கிருந்து எடுத்துக்கிறாரு, இதுதான். இதான் இமாம் புகாரி அந்த சொல்லு கூட என்ன செஞ்சிருப்பாரு, தலைப்பு ஹதீஸ்ல எடுத்திருக்க நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்கள், அடுத்தது பாருங்க, இதே செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக 6421 இலக்கம். அடுத்த இலக்கத்தில் வேறு வார்த்தைகளோடு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்த இலக்கத்தில் வேறு வார்த்தையோடு எப்படி, யக்பரு இப்னு ஆதம் வயக்பரு மஅஹு இஸ்னான். யக்பரு இப்னு ஆதம் வயக்பரு மஅஹு இஸ்னான். ஆதமுடைய மகன் வளர்ந்து கொண்டே வருகிறான் வயதுல, அவனோடு இரண்டு விஷயம் வளர்ந்து கொண்டே வருகிறது, அவனோடு இரண்டு விஷயம் வளர்ந்து கொண்டே வருகிறது அப்படின்ற ரசூல் அவங்க சொல்லிட்டு ஹுப்புல் மால், ஹுப்பு துன்யா, நாங்க அதுல அதே வார்த்தை ஹுப்புல் மால் என்ன? பொருளாதார ஆசை. ஹுப்பு துன்யாடா ஹுப்புல் மால் தான், ஹுப்பு துன்யாடா ஹுப்புல் மால் தான். வ தூளில் உமுர், தூளுல் அமலண்டா நீண்ட கால ஆசை. ஆனா தூளுல் உமுர் நீண்ட வயது. நான் இப்ப மௌத்தாக மாட்டேன். அது நிறைய பேர் மௌத்தாக கூடான்னு நினைக்கிறாங்க. இல்ல, நான் இப்ப மௌத்தாக மாட்டேன் அப்படிதான் நினைக்கிறாங்க. எதை எடுத்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னைய மௌத்தாக்க மாட்டான் அப்படி என்ற எண்ணத்தோடு தான் நிறைய பேர் வாழ்றாங்க. எதை எடுத்தாலும் சரி, மௌத்தாக்குவான நம்பிக்கை ஒரு பக்கத்துல இருக்குது. நான் இதை முடியும் வரைக்கும் மௌத்தாக்க மாட்டேன், நானே ஒரு 4 குடும்பத்துக்கு பொறுப்பாக்கிறேன், அதனால அல்லாஹ் என்னைய மௌத்தாக்க மாட்டான். அதை முடிச்ச பிறகு அல்லாஹ் என்ன செய்வான், மௌத்தாக்கும். நான் ஒரு கடனை கொடுக்க வைக்கிறேன், அதுக்கு முந்தி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், என்னைய மௌத்தாக்க மாட்டான். கடனை கொடுத்த பிறகு தான் அல்லாஹ் தாலா மௌத்தாக்குவான். நான் இப்போ ஒரு முக்கியமான மார்க்க வேலையில் ஈடுபடுறேன், அதனால அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மௌத்தாக்க மாட்டான். எல்லா பொறுப்புகளை முடிஞ்சவரா மௌத்தாக்குவான். நான் உங்களுக்கு எது மறந்துட்டு, முஸ்அப் பின் உமைர் மரணிச்சது மறந்துட்டு, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிச்சது மறந்துட்டு, பெரும் பெரும் தியாகிகள் மரணித்தது மறந்துட்டு, நபிமார்கள் கொல்லப்பட்டது மறந்துட்டு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு இந்த உலகத்துல எவன்லையும் தேவையில்லை. நாங்க தான் அவன் பக்கம் என்னது தேவையுடையவன். அவன் எவ்வளவு பெரிய உயர்ந்து இந்த சமுதாயத்துக்கு சேவை செய்யறவனாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு அவன்ல எந்த தேவையும் கிடையாது. அவர் நபியாக இருந்தாலும் சரி, எந்த உச்சகட்டம் உள்ளவனா அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது. அல்லாஹ் தஆலா அஜலை அந்த அடிப்படையில் வைப்பது கிடையாது. இவர் எவ்வளவு முக்கியம் என்பதில் எத்தனையோ ஃபசாது ஃபாசிக்குகளாக வாழக்கூடியவர்கள் உலகத்தில் வாழுவாங்க. நல்லவர் என்ன செய்வார், ஊர்ல மௌத்தாக போவார். அதனால் அல்லாஹ்வுக்கு அது கிடையாது, அந்த பார்வை கிடையாது. ஆனா மனிதன் என்ன நினைப்பான்டா, நான் இப்ப இல்லை, நாளை இல்லை, நாளை மறுநாள் இல்லை, இன்னும் டைம் இருக்குது, இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் என்ன செய்வான் நினைப்பான். இதுல அது வளர்ந்து கொண்டே வருவாட்டாங்க சொல்லி டெவலப் ஆக மாட்டாங்க, அபிவிருத்தி அடையும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றான். இது வந்து இப்ப இன்றைக்கு இருக்கிற மாதிரி இல்லை, நாளை அடுத்த வருடம் வரக்குள்ள இந்த ஆசை இன்னும் கொஞ்சம் வளரும், அதுக்கு அடுத்த வருடம் வரக்குள்ள இன்னும் கொஞ்சம் வளரும். 60ஆகக்குள்ள 100 வருஷம் ஆசை வந்திருக்கும் அவனுக்கு. 20 உள்ளவனுக்கு அந்த ஆசை என்ன செய்யும், குறையத்தான் இருக்கும். ஆனா 60,000 நேரத்தில் அவனுக்கு எப்படி இருக்கும், 100 வருட ஆசை என்ன செய்யும், அவனுக்கு வளர்ந்திருக்கும் என்கின்ற செய்தியை நம்ம இந்த ஹதீஸிலிருந்து நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுல யக்பரு என்ற வார்த்தை வந்திருக்கிறது. அறிவிப்புகள் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி சொல்றாரு, யக்பரு யக்புரு இரண்டு என்ன செய்யலாம் இதுல சொல்லலாம். அரபுல வந்து யக்புரு அப்படி என்று சொன்னால் அதாவது வளர்றதை சொல்றது இல்லை, மகத்துவத்தை சொல்றது. யக்புரு என்று சொல் வந்தா அதாவது இது வந்து மிக முக்கியமானது, மிக அவசியமானது என்கின்ற அந்த அடிப்படையில் பெருமையாகிறது. யக்பரு என்றது வளர்ச்சி, பிசிக்கல் வளர்ச்சி, விளங்கிட்டா அதை சொல்றது. இதுல ரெண்டு வச்சாலும் என்னது இதுல பொருந்தும் என்று இமாம் அதாவது இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் குறிப்பிழுதிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக இது வந்து அதாவது இன்றைய பாடத்துடைய கடைசியாக நம்ம வச்சுக்கலாம். பாபுல் அமல் இல்லதி யுப்தகா பிஹி வஜ்ஹுல்லாஹ். பாபுல் அமல் அல்லது இது அமல் ஐன், சரியா? இமாம் புகாரி ஒரு முந்தைய தலைப்புக்கும் அடுத்த தலைப்புக்கு இடையில ஒரு முனாசபா ஒன்று வச்சிருப்பார், ஒரு சம்பந்தம் ஒன்று என்ன செஞ்சிருப்பாரு, ஒரு ரிலேஷன் வைக்காம என்ன செய்ய மாட்டாரு, போட மாட்டார். இப்ப இதுல என்ன செய்ய, இவ்வளவு போட்டாச்சா, 60க்கு பின்னால அல்லாஹ் தாலா ரீசனை ஏத்துக்கல மாட்டான்ற அந்த இது வந்தா ஒரு மனுஷன் எப்படி வழங்க வாய்ப்பு இருக்குது? 60க்கு பிறகு தௌபா செய்யறது, 60க்கு பிறகு என்னது பாவம் மன்னிப்பு, இப்படி விளங்குறதுக்கு என்னது வாய்ப்பு இருக்குது. அப்ப இமாம் புகாரி அடுத்த தலைப்பு என்ன செய்யும் தெரியுமா? அதுக்கு சம்பந்தமா இருக்கும். எல்லா இடத்துலையும் தான், எல்லா இடத்துலையும் தான் அதுக்கு சம்பந்தமாக என்ன செய்யும் அது இருக்கும். இந்த செய்தியில பாபுல் அமல் அல்லது யுப்தகா பிஹி வஜ்ஹுல்லா, இல்லாட்டி இதுல சம்பந்தத்தை பாருங்க. அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி செய்யப்படுகின்ற அமல், அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி செய்யப்படுகின்ற அமல் என்பது சம்பந்தமான பாடம். இங்க இஹ்லாசுடைய பாடத்துக்கும் முன்னால் உள்ளதுக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம்னு விளங்காது. பாருங்க, அதுல இமாம் புகாரி என்ன செய்யறாரா, ஃபீஹி சஅதுன், அவ்வளவு இமாம் புகாரி அதுல போட்ட முதல் செய்தி, வேற ஒன்றும் போடல. ஃபீஹி சஅதுன், இதில் சஅதுடைய ஒரு செய்தி என்று போயிட்டாரு, வேற ஒன்றும் போடல. அடுத்ததான் வேற செய்தியில கொண்டு வர, முதலாவது ஃபீஹி சஅதுன் அப்படின்னு கொண்டு வரார். அதனால இமாம் அதாவது இப்னு ஹஜர் அஸ்கலானி என்ன செய்யறாருன்னு சொன்னால், இந்த ஃபீஹி சஅதுன் என்று இமாம் புகாரி எதை சொல்லிக்கணும், இதுல எது சொல்லி இருக்கணும் அப்படி என்றதுக்காக வேண்டி புகாரில ஏற்கனவே வந்த ஒரு செய்தியை இமாம் புகாரி இந்த இப்னு ஹஜர் அஸ்கலானி ஞாபகப்படுத்துறார். இதுதான் அவர் கொண்டு வந்த செய்தி. அப்ப இமாம் புகாரிக்கு வேண்டும் விளக்கமும் சரியாக இருக்கணும். அதனால முன்னால போன ஒரு செய்தியை திருப்பி தலைப்பு போட்டு ஞாபகப்படுத்திட்டு போறாரு. என்ன அதுல வருதுண்டா, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவருக்கு வந்து ஒரே ஒரு மகள் தான் ஆயிஷா. சஅத் இப்னு அபி வக்காஸ் மகளோட பேர் என்ன? ஆயிஷா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மரணப்படுக்கை, அதாவது ஒரு நோயில இருந்து ரசூல் அவங்களோட பேசுறாங்களே, அந்த நேரத்தில் அவருக்கு இருந்தது ஒரு மகள் தான், ஆயிஷா பின்த் சஅத். ஆயிஷா தான் இருந்தாங்க. அப்ப அந்த செய்தி அவருடைய மகன் பிற்காலத்தில் அவருடைய மகன் அறிவிக்கிறார். அதுக்கு பின்னால் என்னது மகன் கிடைச்சார், எனக்கு ஆமிர் அறிவிக்கிறார். யார்கிட்ட இருந்து? சஅத் இப்னு அபி வக்காஸ் அவருடைய மகன் ஆமிர் அறிவிக்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி என்னிடத்தில் தந்தை சொன்னாரு, மரில்து பி மக்கா மரதன், எனக்கு வந்து ஒரு நோய் ஏற்பட்டது, மக்கால வச்சு ஒரு நோய் ஏற்பட்டது. இவர் முஹாஜிர், ஹிஜ்ரத் செய்தவர். ஃபஅஷ்ஃபைது மின்ஹு அலல் மவுத், நான் மரணத்தை உணர்ந்தேன். அவ்வளவு வேதனையான ஒரு நோய் அது, மரணத்தை உணர்ந்தேன். ஃபஅதானி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் என்னிடத்துல வந்தார்கள். யஊதுனி, நோய் விசாரிக்க வந்தார்கள். எங்க? மக்கால வச்சு. அனைவர் முஹாஜிர். இது எப்ப என்று சொன்னால் ஹஜ்ஜத்துல் விதால வச்சு நடக்குது. ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜத்துல் விதாவுக்கு வந்தாங்களே, அந்த நேரத்தில் ஒரு நோய் வாய்ப்பட்டுட்டாரு. அதனால ரசூலுல்லாஹ் நோய் விசாரிக்கிறதுக்காக அவரோட டென்ட்டுக்கு என்ன செய்றாங்க, வாராங்க. அப்ப இவர் சொல்றார், ஃபகுல்து யா ரசூலுல்லாஹ், நான் சொன்னேன் அல்லாஹ்வின் தூதரே, இன்னலி மாலன் கசீரா, என்னிடத்துல நிறைய சொத்துக்கள் என்ன செய்கிறது இருக்கிறது. வலைச எரிசினி இல்ல பினதி, என் மகள் தான் இப்ப எனக்கு வாரிசு, வேற யாரும் இல்லை. எனது மகளை யாரு? ஆயிஷாவை தவிர, அதாவது சஅத் இப்னு அபி வக்காஸ் மகள் ஆயிஷா, அவ தவிர எனக்கு வாரிசு யாருமே இந்த இடத்துல இல்லை. அஃப அத்தஸத்தகு பி சுலுசை மாலி, எனது சொத்துக்கள மூன்றில் இரண்டை நான் தர்மம் செய்து விடவா? என் சொத்துக்கள மூன்றில் இரண்டை நான் தர்மம் செய்து விடவா? காலலா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க வேண்டாம்.
தர்மம் சேர்ந்தா வானான்னு சொல்ற மார்க்கம் பாத்துக்கோங்க, சரியா? ஆன்மீகம் இஸ்லாத்துல எப்படி லிமிட் ஆயிருக்கேன்னு சொல்லி, ஆன்மீக உணர்வு என்பது உன்னோட உலகத்தை அழிக்கிற அளவுக்கு இஸ்லாம் என்ன செய்யல, சொல்லல. ரசூலாங்க வானான்னு சொன்னாங்க. கால குல்து ஃபஷத்ர், அரைவாசி ஷத்ருன்னு சொன்னாங்க. ரசூலா சொன்ன காலலா, இல்லை நான் ஒரு மகள் தான், ஆனா வானாடா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபகுல்து அஸ்ஸுலுஸ், மூன்றில் ஒன்று தர்மம் செய்யவா? கால அஸ்ஸுலுஸ், மூன்றில் ஒன்று, அஸ்ஸுலுசு கபீர், அது கூட பெருசு தான், அது கூட அதிகம் தான். இன்னக இன் தரக்த வலதக அக்னியா கைரும் மின் அன் தத்ருகஹும் ஆலத்தன் யதகஃபஃபூன அன்-நாஸ் வ இன்னக லன் துன்ஃபிக நஃபகத்தன் இல்லா உஜிர்த அலைஹா ஹத்தா லுக்மத தர்ஃபஉஹா இலா ஃபிம்ரஅதிக். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எப்படி சொல்றாங்கடா, இன்னக்க பாருங்க, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? மூன்றில் ஒன்றுன்றது நம்ம பதில் சொன்னா எப்படி சொல்லிப்போம் தெரியுமா? ஆளை பார்த்தா சொல்லிப்போம். அவருடைய அமௌண்ட்டை பார்க்குறோம், இவருக்கு வந்து ஒரு 100 கோடி இருக்குது, மூன்றில் ஒன்று கொடுத்துட்டு போனா கூட பிள்ளைக்கு என்ன செய்யாது, பிரச்சனை வராது. ஏன் மூணுல ஒன்று கொடுத்தா கூட ஒரு 30 32 3 வீதம் என்ன செய்யும் நம்ம, அதாவது மூணுல ஒன்று கொடுத்துட்டாரு, மூணுல ஒன்று தர்மம் செய்யறான், மற்ற மூன்றில் ரெண்டு அவருக்கு இருக்குதாங்களே, பிரச்சனை இல்லை, 100 கோடி தானே. ஆனா இஸ்லாம் அப்படி பார்க்கல, 3000 வச்சுட்டு போறவன் நிலைமையை பார்த்தது, சரியா? 30,000 வச்சுட்டு போறான் ஒருத்தன், 3 லட்சம் வச்சுட்டு போறான், அவன்கிட்ட கணக்கே என்ன செய்யணும்? இஸ்லாம் ஒரு விஷயம் சொன்னா அது பொதுவான சட்டம் தான். அது அதுல வந்து எனது வசதி படைத்தவர்களுக்கு அது லாபமாக இருக்கலாம், நஷ்டமாக இருக்கலாம், ஏழைக்கு அது லாபமாக இருக்கலாம், நஷ்டம். ஆனால் சட்டம் என்ன செய்யும், அது பொதுவாக இருக்கும். அதனால ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, நீங்க உங்கள் குழந்தைகளை பணக்காரர்களாக வசதி படைத்தவர்களாக விட்டு செல்வது மிகவும் சிறந்தது, மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கின்றவர்களாக அவர்களை நீ விட்டு செல்வதை விட. அதனால நீ சம்பாதிச்சுட்டாய், இந்த சம்பாதிச்சதெல்லாம் தர்மத்தின் பேர்ல என்ன செஞ்சிடவானா, குழந்தைகளை ஏழையாக விட்டு போவதற்கு காரணமாகி விடுவேன். அப்ப எவ்வளவு செலவழிச்சாலும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு தருவான் என்கின்ற நம்பிக்கை இருக்க வேண்டிய அதே நேரம், நம்ம இழக்கிற நேரத்தில் அதை திருப்பி உடனே இறைவன் தர வேண்டும் என்கின்ற நிபந்தனை இறைவனுக்கு இடவும் நாங்கள் முடியாது. எது உனக்கு வேணும்? அப்ப ரசூலா தர்மமும் செய், குடும்பத்தையும் பார்த்துக்க என்ற அடிப்படையில் பிச்சை எடுக்கக்கூடியவர்களாக அவர்களை நீ விட்டு செல்ல வேண்டாம். நீ உன் குடும்பத்துக்காக ஒரு செலவழிப்பு செய்தால் உனக்கு கூலி உண்டு நாங்கள் ரசூலா. நீ நினைக்காத வெளியே கொடுத்தா மட்டும்தான் உனக்கு கூலி அப்படின்ட்டு. உன் குடும்பத்துக்காக நீ செலவழித்தாலும் உனக்கு கூலி உண்டு. உன் மனைவிக்காக வேண்டி நீ கொடுக்கக்கூடிய ஒரு கவலை உணவில் கூட உனக்கு நன்மை உண்டு. வெளியே தர்மம் செய்ய நினைச்சிடாத, நீ ஊர்ல வீட்டுக்கு கொடுப்பதில் உனக்கு என்ன செய்து நன்மை உண்டு என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுல கூட புகார தலைப்புக்குரிய சப்ஜெக்ட் நான் வரல. சொல்லிட்டு ஃபகுல்து யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உகல்லஃபு அன் ஹிஜ்ரதி, நான் வந்து அதாவது என்ற ஹிஜ்ரத், அதாவது என்ற ஹிஜ்ரத்தை விட்டு உகல்லஃப் பிற்படுத்தப்படுவேனா அப்படின்னு கேட்கிறான். அதாவது என்ன செய்யறான்னு சொன்னால், நபித்தோழர்கள்லாம் மரணித்திருவாங்க, நான் இன்னும் வாழுவேனா விளங்கிட்டா? நான் இன்னும் வாழுவேனா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லன் துகல்லஃப பஅதி, எனக்கு பின்னாலும் நீ வாழ்ந்து, எனக்கு பின்னாலும் நீ வாழ்ந்து, ஃபதஅமல அமலன் துரீது பிஹி வஜ்ஹல்லாஹ், அந்த காலத்துல நீ அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு அமலை செய்து அமலை செய்வாயாக என்று சொன்னால், லஸ்தத்த பிஹி ரிஃஅத்தன் வ தரஜா, உனக்கு தரஜாக்கள் உயரும், உனக்கு அந்தஸ்துக்கள் உயரும். வலஅல்லக அன் துகல்லஃப பஅதி, எனக்கு பின்னால் நீ நீண்ட காலம் வாழலாம், எனக்கு பின்னால் நீங்கள் நீண்ட காலம் வாழ வாய்ப்புண்டு. ஹத்தா யன்தஃபி அபிக அக்வாம், ஒரு சிலர் உங்கள் மூலம் பிரயோஜனம் பெறுவதற்கும், வயுதர்ரபிக ஆகரூன், இன்னொரு சிலர் உங்கள் மூலம் பாதிப்படைவதற்கும், அப்படின்னா தீமையானவர்கள் கெட்டவர்கள் பாதிப்படைவதற்கும் இந்த மாதிரி உனக்கு அல்லாஹ் தஆலா தர வாய்ப்புண்டு அப்படின்னா. ரசூலுல்லாஹ்வுக்கு புறம் சஅத் இப்னு அபி வக்காஸ் என்ன செஞ்சாரு? வாழ்ந்தாரு. இதை ஏன் சொன்னாரு? 60 வயதுல நீ எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் நன்மை செஞ்சா உனக்கு என்ன செய்யும்? கூலி கிடைக்கும் வார்த்தை இதுல இருக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னா, இன்னக்க லன் துகல்லஃப பஅதி, எனக்கு பின்னால் நீ நீண்ட காலம் வாழ்ந்து எவ்வளவு காலம் நீ பிந்தினாலும் சரி, அப்படி இந்த காலப்பகுதியில் நீ நன்மை ஒன்று செஞ்சது அல்லாஹ்வுக்காக என்று செய்வாயாக இருந்தால் உனக்கு என்ன கூலி உண்டு, தரஜா உண்டு அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இமாம் புகாரி என்ன செஞ்சாரு? ஃபீஹி சஅதுன், இதுல சஅதுடைய ஹதீஸ் என்ன செஞ்சார் இமாம் புகாரி போயிட்டார். எவ்வளவு அது எப்படி அந்த ரிலேட்டடா கொண்டு வந்திருக்கிறார் அதுக்கு இது சம்பந்தமா. அதாவது நீங்க 60 வயதுக்கு புறம் வாழ்ந்தாலும் சரி நன்மை இறைவனுக்காக செய்வீர்களாக இருந்தால் உங்களுக்கு என்ன கூலி உண்டு என்கின்ற செய்தியை பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அதை அதாவது சொல்லிட்டு சொல்றாங்க, லாக்கின்னல் பாஇசு சஅத் இப்னு ஹவுலா, ஆனாலும் நஷ்டவாளி சஅத் இப்னு ஹவுலா தான் அப்படின்றாங்க. நபி தோழர்களை சஅத் இப்னு ஹவுலான்ற அவர் ஹிஜ்ரத் செஞ்சவர். ஆனா அவர் வந்து மக்கால கொஞ்சம் காலம் வந்து என்ன செஞ்சிட்டாரு, வந்த டைம்ல கொஞ்சம் அப்படி அவசரமா முடிச்சு ஹிஜ்ரத் செஞ்சவர் என்ன செய்யணும், உடனே வேலையை முடிச்சோமா கடமையை முடிச்சோமா போயிடணும். அங்க வந்து அவர் கொஞ்ச காலம் என்ன செஞ்சிட்டாரு, கொஞ்சம் காலம் ஏதோ ஒரு காரணமா அவர் தங்கிட்டாரு. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வலாக்கின்னல் பாயிஸ் சஅத் இப்னு ஹவுலா, அவர் தான் நஷ்டவாளி அப்படின்னா அல்லாஹ் தஆலா அவரை இல்லாமல் ஆக்கிட்டான், அவருடைய விஷயத்தை எதை செஞ்சுட்டான், கூலி இல்லாம ஆக்கிட்டான்னு அர்த்தம் அல்ல. அந்த கிடைச்ச அந்த ஆரம்ப சிறப்பு என்ன செய்யல அவருக்கு கிடைக்காம போயிட்டு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்களில் இமாம் ஜுஹ்ரி அவர்கள் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்னது யர்தி லஹு, அவருக்கு இரங்கலாக சொன்னார்கள். இரங்கலாக ஒரு கவலையில ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. சபிச்செல்லாம் என்ன செய்யல ரசூலுல்லாஹ் சொல்லல, இரங்கலாக இதை சொன்னார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த செய்தியில பாருங்கள், இமாம் புகாரி அவர்கள் இங்கே இதை கொண்டு வந்ததுக்கான காரணம், 60 வயது வரைக்கும் வாழ்ந்த ஒரு மனிதர் இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா அவருடைய உதிர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொன்னதுக்காக வேண்டி நன்மையை ஏற்றுக்கொள்ள மாட்டான், தௌபா ஏற்றுக்கொள்ள மாட்டான்னு அர்த்தம் அல்ல. அதுக்குரிய எல்லை மாலம் யுகர் சக்கராத்தான். சக்கராத்துடைய எல்லைக்கு முந்தைய ஒரு பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், பாவத்தை மன்னித்து விடுவான். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக அதாவது இந்த பாடத்துல வந்து கடைசியாக அதாவது ரெண்டு செய்திகள் இருக்கு. என்னன்னா அடுத்த தொடர்ல 6422வது இலக்கம். செய்தி இந்த பாடத்துல செய்தியை அவர் கொண்டு வரல, ஃபீஸ் ஆகுதுன்ட்டு அடுத்த செய்தியை பாருங்க. 6422வது இலக்கம். இந்த சுபஹானல்லாஹ், இமாம் புகாரியை பத்தி நிறைய நீங்க படிப்பீங்க. 6422வது இலக்கத்துல சொல்றாரு மஹ்மூத் இப்னு ரபி. தலைப்பை பாருங்க, அல்லாஹ்வுடைய முகத்துக்காக ஒரு செயல் செஞ்சா அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். தலைப்பையே கொண்டு வந்தாரு, நாங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடப்படாத முன் தலைப்பேன்னு சொல்லி. இதுல ஒரு சப்ஜெக்ட் அடுத்த செய்தி அவர் கொண்டு வராரு. மஹ்மூத் இப்னு ரபி என்பவர் சொல்றாரு, அன்னஹு அகல ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அகலண்டா விளங்கினார், புரிஞ்சு கொண்டார். அகலண்டா சாப்பிட்டார், அகல புரிந்து கொண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அப்படி நடந்தது, ஒரு சின்ன வயசுல நடந்த ஒரு செயலை சொல்றாரு. வகால மஜ்ஜதன் வ அகல மஜ்ஜதன் மஜ்ஜஹா மின் தல்வின். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது வாளியிலிருந்து தண்ணி எடுத்து வாய் கொப்பளிச்சு அந்த முகத்துல துப்பினாரு. சின்ன வயசு ரசூலா சின்ன பிள்ளையோட என்ன செய்வாங்க, விளையாடுவாங்க. மஜ்ஜேன்னு சொல்லிட்டு இப்படி துப்புறதில்ல, தூரத்துல இருக்கிற நம்ம விளையாட்டுக்கு துப்புவோம், இங்க இருந்துட்டு அப்படியே துப்பி விடுவோம் தானே இங்க இருந்து. இந்த மாதிரி ரசூலாங்க என்னோட என்ன செஞ்சாங்க, விளையாடினா. அவருக்கு அவர் அப்ப நான் ஆனா இப்னு ஹம், அதாவது ஹம்ஸ், நான் 5 வயதாக இருந்தேன். ஒரு வேறொரு அறிவிப்புல வருது, நான் வந்து அந்த நேரத்தில் 5 வயதாக இருந்தேன். ரசூலாங்க என்ன தூரத்துல இருந்து எனக்கு என்ன செஞ்சாங்க, வாளியை தண்ணி எடுத்து எனக்கு துப்பினார்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரோட என்ன செஞ்சாங்க, சின்ன வயது காரணமாக ரசூலாங்க விளையாட்டாக என்ன செஞ்சாங்க, நடந்து கொண்டார்கள். இது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு அப்படின்னு என்ன செய்றாரு மஹமூத் இப்னு ரபி சொல்றார். இதுக்கு பாடத்துக்கு என்ன சம்பந்தம், ஏன் கொண்டு வந்தார்னா பின்னால வார செய்தி நீங்க சந்தேகப்படக்கூடாது. மஹமூத் இப்னு ரபி ரசூல்லாங்களை வந்து சந்திச்சவர் தான், ரசூல்லாங்கட விஷயத்தை 5 வயசுலேயே புரியுற அளவுல இருந்தவர் தான் என்பதற்காக சொன்னார். அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. இந்த ஹதீஸ் அவர் புகாரில் கொண்டு வந்ததுக்கு தான் காரணம். அவ புரிஞ்சுக்கங்க, இந்த தலைப்புக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லாம இருக்கும். ஆனா அவர் கொண்டு வந்ததுக்கான காரணம் அடுத்த செய்தி. அதனால மஹ்மூத் இப்னு ரபியோட செய்தி சொல்றாரு. என்னடா 6423 இலக்கம் அடுத்த ஹதீஸ். அதுல என்ன வருதுன்னு சொன்னால் இத்பான் இப்னு மாலிக்குடைய செய்தி வருது. ஆனா வந்து தமிழ்ல மொழிபெயர்ப்புல என்ன செய்வாங்கன்னா முழு அறிவிப்பால் வரிசையும் போட மாட்டாங்க. போடாதனால இதுக்கு இதுக்கு ஒரு ரிலேட்டட் என்ன விளங்காது. இத்பான் இப்னு மாலிக்குடைய செய்தியை அறிவிச்சவரே மஹ்மூத் இப்னு ரபி தான். இத்பான் இப்னு மாலிக்குடைய செய்தி அறிவிச்சவர் மஹ்மூத் இப்னு ரபி தான் என்ன செய்யறாரு, அறிவித்தவர். அப்ப அதனால தான் கொண்டு வராரு. இப்ப இத்பான் இப்னு மாலிக் இந்த செய்தியை சொல்றாரு பாருங்க, அது நீண்ட செய்தி. இத்பான் இப்னு மாலிக் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க. அல்லாஹ்வின் தூதரே, நான் வந்து இப்படி என்னது அதாவது தொழுவிக்கிறவன், இனி லரீருல் பசர், பார்வை குறைபாடு இடத்துல இருக்கிறது, நான் போற தொழுவிக்கிற பள்ளிக்கு இடையில என்னது இந்த வெள்ளங்கள் இந்த மாதிரி இருட்டெல்லாம் இருக்குது, அதனால நீங்கள் வீட்டில் வந்து அந்த மாதிரி டைமில் தொழுறதுக்கு, இருட்டான டைமுகளில் போக முடியாத டைமில் தொழுறதுக்கு வீட்டில் ஒரு இடத்த நீங்கள் ஒதுக்கி தந்தீங்கன்னா நல்லா இருக்குமேன்றாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹீன இர்தஃபஅ அன்-நஹார், பகல் உச்சகட்டத்தில் வந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, பகல் உச்சியான நேரத்தில் உலுஹாவுடைய நேரம் போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே போய் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களோட போறாங்க, உட்காரல. அங்க போய் ஒரு இடத்துல எங்க தொழணும்னு கேட்டாங்க, ஒரு இடத்த காட்டினாங்க, ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க தொழுதார்கள். அந்த நேரத்தில் இவருக்கு என்னது ஒரு சாப்பாடு அவர் அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு, அவங்களாம் சாப்பாடு அடிச்சாங்கன்னு ஒரு செய்தி வருது. இந்த அதாவது செய்தியில ஒரு சப்ஜெக்ட் நடக்குது. இப்ப ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வந்த உடனே அந்த பிரதேச மக்கள் ஓடி வந்துருவாங்களா இல்லையா? எல்லாரும் வந்துட்டாங்க. அந்த ஏரியால உள்ள மாலிக் இப்னு துஹைஷின் அல்லது துஹ்சுன் இவரை காணாம். அப்போ உடனே சொன்ன என்ன மாலிக் இப்னு துஹ்சுனை காணாமே என்னன்னு, அவர் ஒரு முனாஃபிக்னாங்க கொஞ்சம் பேர் அங்குள்ளவங்க முனாஃபிக், அதனாலதான் இந்த இடத்துக்கு அவர் என்ன செய்யல, வரல அப்படின்னு சிலர் சொன்னார்கள். உடனே ரசூல் லா தகூலு, அப்படி சொல்ல வேண்டாம், அப்படி சொல்ல வேண்டாம் அப்படி உடனே சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வின் தூதர் நாங்கள் தவிர்த்து கொள்கிறோம் அப்படின்னாங்க. ஆனா அவர் வந்து முனாஃபிக்கின்களோடு அடிக்கடி என்ன செய்யறாரு, டீல் பண்றாரு, போறாரு வாராரு, அந்த மாதிரி ஒரு செய்தி சொல்றாங்க. ஆனா சொல்லக்குள்ள எப்படி சொன்னாங்கன்னா, நசீஹத்தஹு லில் முனாஃபிகீன், முனாஃபிக்கீன்களுக்கு அவர் என்ன செய்றாரு, உபதேசம் பண்றாரு. முனாஃபிக்குகளோடு கூட அவர் பேசுறதுக்கே என்ன காரணம், அவர் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட நபி தோழர், சரியா? முனாஃபிக்கீன்களோடு அவர் பேசுறதுக்கு என்ன காரணம்னா, சிலர் என்ன செய்வாங்க, தெளிவான நயம் வச்சு விட்டு ஒதுங்கிடுவாங்க, இவனோட பேச வேலை இல்லைன்னு. அவர் என்ன செஞ்சாருன்னா அட்வைஸ் பண்றாரு மாலிக் இப்னு அவர் இன்னும் சொல்ல போனால் அந்த அவர்கள் ஒரு பள்ளியோடு கட்டினாங்களே மதீனாவுக்கு முரணா, மதீனா பள்ளிக்கு முரணாக, அதை எரிச்சவர்ல இவர் ஒரு ஆள், எரிச்சவர்ல இவர் ஒருவர். ஆனாலும் ஒரு சந்தேகம் என்ன செஞ்சது சிலருக்கு இருந்தது. அப்படி ஒரு வார்த்தையை சொன்ன உடனேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வசனம் மட்டும் சொன்னாங்க. அந்த வசனத்தை கட் பண்ணி இங்க கொண்டு வரார் இமாம் புகாரி. அது என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, லை யுவாஃபி அப்துன் யௌமல் கியாமா யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ் யப்தகி பிஹி வஜ்ஹல்லாஹ் இல்லா ஹர்ரமல்லாஹு அலைஹின் நார். அல்லாஹ்வுடைய முகத்தை மட்டும் நாடி அவனை மட்டுமே எதிர்பார்த்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்ன ஒரு மனிதனுடைய முகத்தை அல்லாஹ் தஆலா நரகம் தீண்ட வைக்க மாட்டான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல என்ன செய்றாங்க, அந்த வார்த்தையை சொன்னார்கள். அதை கொண்டு வந்து இந்த இடத்துல இமாம் புகாரி என்ன செய்றாரு, போடுறாரு. போடுவதற்கு முன்னால இதை மஹ்மூத் இப்னு ரபி அறிவிக்கிறார் என்ற அந்த பதிவு என்ன செய்றாரு, முன் ஹதீஸ்ல அவர்கள் பதிவு செய்தார்கள் என்றது நம்ம என்ன செய்தியை நாம் இதிலே பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த பாடத்துடைய கடைசி அம்சம் இதுதான். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி நாங்கள் படிக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு மூணு பிரயோஜனங்கள். ஒன்று, நம்மளை பண்படுத்திக் கொள்வதற்கும் எம்மை பண்படுத்திக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த செய்திகள் மூலம், குர்ஆன் வசனங்கள் மூலம், ஹதீஸ்கள் மூலம். இதில் டோட்டலாக எந்த செய்தி பேசப்பட்டாலும் அது மறுமையை ஞாபகப்படுத்தக்கூடிய செய்திகள், உலகத்துடைய ஆசைகளை குறைக்க வைக்கக்கூடிய செய்திகள் தான். இது ஒன்று. இரண்டாவது, நம்ம வந்து இமாம் புகாரியுடைய அந்த சிறப்பு, சஹீஹுல் புகாரியுடைய அந்த போக்கு, இவைகளை பற்றி நிறைய நம்ம என்ன செய்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். மூன்றாவது, குர்ஆன் வசனங்கள். வெறும் ஹதீஸை மட்டும் நம்ம படிக்கல, குர்ஆன் வசனங்கள், இது இந்த இதோடு சம்பந்தப்பட்ட ரிலேட்டடான குர்ஆன் வசனங்கள் பற்றிய செய்திகளை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம தெரிந்து கொள்கிறோம். எனவே இது மூணையும் நம்ம அதாவது சுமந்து போவனால அடிக்கடி நம்ம படிக்கிற பாடத்தில் ஒரு செய்தியாக நம்ம ஞாபகம் வச்சுக்க நினைக்கணும். ஏற்கனவே கடந்த பாடத்தில் அல்லாஹும்ம லா ஐஷா இல்லா ஐஷுல் ஆஹிரா ஃபன்சுரில் அன்சார வல் முஹாஜிரா, அல்லது அந்நியாமத்தானி மக்பூனுன் ஃபீஹிமா கதீரும் மினன்னா தஸ்ஸிஹத்து வல் ஃபராக், ஆரோக்கியம் ஓய்வு நேரம், இதில் மக்கள் பொடுபோக்காக இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த செய்தியில் இங்கே உள்ள செய்திகளை வந்து நம்ம அதை சின்ன செய்திகள் என்ன செய்கின்றன, இப்போ நம்ம படித்ததில் வந்து சிறிய செய்திகள் என்ன செய்கின்றன இருக்கின்றன, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். சம்பவமாக உள்ள செய்திகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடு வரைந்த அந்த செய்தி என்பது நம்மளுக்கு ஈஸியான செய்தி. அதே மாதிரி லா யஸாலு கல்புல் கபீரி ஷாபன் ஃபித்னத்தைனி, ஷாபன் ஃபித்னத்தைனி, இரண்டு விஷயத்தில் என்ன செய்கிறது? மனிதனுடைய உள்ளம் இளமையாகவே இருக்கும். ஹுப்பு துன்யா வதூலுல் அமல். சின்ன சின்ன செய்திகள் இதை நம்ம ஞாபகம் வைப்பதும், நம்ம குழந்தைகளுக்கு படித்துக் கொடுப்பது, நமது குடும்பங்களுக்கு படித்துக் கொடுப்பது இருக்கிறதே, அது நம்ம ஒரு தர்பியால வளர்ப்பதற்கான வாய்ப்பாக அமையும். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த் அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக்.